Bigg Boss Tamil mid week review. அதாவது சென்னை பெங்களூர் ஹைவேல EVP theme பார்க்னு இருக்கு. அதோட கோடியில வந்து இவங்க அந்த கமலஹாசன் பேசுற செட்டும் பின்னாடி இந்த வீடும் அமைச்சிருக்காங்க. ஒரு 80 லட்சம் ரூபாயில இந்த கான்ட்ராக்ட் இவங்க 15 பேர்கிட்ட போட்ட போது அட்வான்ஸ் வந்து 5 லட்சம் ரூபாய். அதாவது 2 வாரம் நீங்க இருந்தா கூட அந்த 5 லட்சம் எடுத்துட்டு போகலாம் எலிமினேஷன் ஆனாலும். அப்புறம் 2 வாரத்துக்கு மேல தொடரவங்களுக்கு வாரத்துக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. ஆனா பெனால்டி கிளாஸ் தான் பயங்கரம். இவங்க கண்டஸ்டன்டே நாங்க வெளியில போறோம் நடுவுலன்னு சொன்னா 30 லட்சம் ரூபாய் சேனலுக்கு கொடுக்கணும். அது மாதிரின்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் இவங்க காதல் அந்த உணர்வுகளை தான் ப்ரொமோட் பண்ணணும்னு பார்த்தாங்க. ஆனா வந்து உங்களுக்கு ஹெலனா நில்சன், அதுதான் ஓவியா, அப்புறம் ரைசியா வில்சன், அப்புறம் ஜூலியானா செபாஸ்டின், இவங்கெல்லாம் ஒரு சைடு கிறிஸ்டியன் கேர்ள்ஸ். ஒரே பேச்சுலர் வந்து அரார் என்கிற ஆரவ், அவர் இஸ்லாமிய பையன். அவங்களுக்குள்ள கோத்து விட்டா சமூக வலைத்தளங்கள்ல லவ் ஜிகாத்னு எழுதிருவாங்கன்னு சண்டைக்கு போயிட்டாங்க. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா ஜூலி வந்து ஆர்த்தியும் நம்ம காயத்ரியும் டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவ அழுதுகிட்டே இருக்கணும், அது மாதிரி பண்றாங்க. அதே மாதிரி வந்து கிராமத்துலேருந்து வந்த வையாபுரியும் கஞ்சா கருப்பையும் கூப்பிட்டு நீங்க வந்து பரணியை டீஸ் பண்ணுங்கன்னு அதை பார்த்து நம்ம வந்து ரொம்ப சோகமாவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் கிளாஸ் ரூம்னு போட்டு சின்ன குழந்தை மாதிரி நடத்துற விளையாட்டு ரொம்ப பேத்தல். நான் நாளைக்கு வந்து அந்த கண்ணை கட்டி விட்டுட்டு யானைக்கு வால் போடுறதும் செய்ய போறாங்களாம். அப்புறம் அந்த பரணி வந்து தலைவர் தேர்ந்தெடுத்துட்டு ஓட்டு போடும்போது அப்படி முழிச்சிட்டு இருப்பாரு. அப்ப யாரோ ஒருத்தர் வந்து அந்த கேமராவை பாருன்னு சொல்றாரு. அதனால அந்த கமல் ஸ்டேஜில் இருக்கிற 2-3 ப்ரொடக்ஷன் டீமை அப்பப்போ இவங்கள்ட்ட வந்து பார்த்துக்கிறாங்களாம். ஆனால் வந்து விட்டுட்டு போற இப்போ ஸ்ரீ நமிதாலாம் அங்கேயே ஒரு காட்டேஜ் எடுத்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க திருப்பி ஷோக்கு வந்துருவாங்கங்கிறாங்க. ஆனால் இந்த விஜய் டிவி வந்து எப்போ பார்த்தாலும் யாரையாவது அழ விட்டுக்கிட்டே இருப்பாங்க. சூப்பர் சிங்கர் எடுத்தா சிங்கரோட அம்மா பாட்டி தாத்தா குடும்பமே அழுகும். அது மாதிரி இங்கே வந்து பரணி, அப்புறம் வந்து சக்தி, நமிதா, ஜூலியானா டெய்லி ஒருத்தர் அழ விட்டுட்டு இருக்காங்க. இவ வந்து ரைசியா ரெடியா இருக்கிற க்ளோஸ்அப்ல அழுகிறதுக்கு அவளோட சேர்ந்து நாமும் அழுவோம்.